உண்ணாவத்திலிருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிவர் புயல், நேற்றுக்கு நிவர் புயல், இன்றைக்கி ரெண்டாம் நாள். இன்றைக்கி காட்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் ஒன்றாவது தெருவில் ஏரி திறந்து விட்டாங்க. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா முந்தா நாள் நைட்டு விடியற்காலம் நாலு மணிலேருந்து தண்ணி தேங்கி நிற்கிது. தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ தண்ணி தேங்கி நிற்கிது.
வீட்டுக்கு தண்ணி வந்திருக்கு.
தண்ணி நடந்து வர்றோம். இது வந்து ஒவ்வொரு புயலும் போதும் மழை வந்து கனத்த மழை பெஞ்சதுன்னா இதே போல் சூழ்நிலை தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அது கடை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன், முதல்ல நாங்கள் குடியிருந்த வீடு இது. கடையில் பார்த்தீங்கன்னா இதுதான் கடை. தண்ணி எவ்வளோ நிறைஞ்சு ஓடுது பாருங்கள். அப்படி இல்லை, அப்படி நீ வராது பாருங்கள், வெள்ளம் போல் காட்சி அளிக்குது. அதில் நாங்கள் நடந்துகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கனத்த மழையின் போது புயலின் போது இந்த மாதிரி இருக்குது. இது அரசாங்கம் வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து இது போல் தண்ணி வராத அளவுக்கு ராட்சச குழாயெல்லாம் போட்டாங்க. போட்டு மறுபடியும் தண்ணி இந்த அளவுக்கு நிற்கிதுன்னா என்ன செய்கிறது? இது அரசாங்கம் வந்து கவனத்தில் கொண்டு, இந்த பகுதியை ஆளக்கூடியவர்களும் கவனத்தில் கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். நான் Srisakthi Jothidar A Vishwaganesan நான் பேசிகிட்டு இருக்கேன். குருதேவ் காலனி, ஒன்றாவது தெரு, பி பிளாக்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு நாள் தண்ணி நிற்கிறதுனால ரொம்ப அவசரப்பட்டுட்ருக்கோம். வாழவே முடியாத சூழ்நிலை. அரசாங்கம் தயவுசெய்து கவனத்தில் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படி.